இயல்பாகவே நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் நடந்த அந்த கசப்பான அனுபவங்கள், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சோகம், அந்த வேதனை, ஏற்பட்ட காயங்கள், இதன் மீது தான் கவனம் வைத்து கொண்டே இருப்பாங்க. இது இயல்பாகவே மைண்டு அங்கே தான் போகும். இப்போ இதன் மீது கவனம் ரொம்ப அதிகமாக வச்சோம்னா கண்டிப்பாக நம்மளால நோட்டீஸ் பண்ண முடியும். நம்மளுடைய எனர்ஜி, அது வந்து பாடி எனர்ஜியாக இருக்கலாம், மைண்டோட எனர்ஜியாக இருக்கலாம், ரொம்ப லோவாக இருக்கும், பலவீனமாக இருக்கும். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு இதன் மீதே கவனம் வைக்கிறோமோ இந்த மாதிரியான பலவீனமான அனுபவங்களை தான் எதிர்காலத்திலையும் நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்னா வழி வகுக்கிறோம். இதுதான் ஈர்ப்புத்தன்மை, மேனிஃபெஸ்டேஷன். அப்ப இந்த காயங்கள், இந்த வேதனைகள் ஒரு பக்கம் இருக்கு. இதை எப்படி நம்ம ஷிஃப்ட் பண்ணலாம்னா, இந்த கசப்பான அனுபவங்கள்ல, இந்த காயங்கள்ல நம்ம கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன, போதனைகள் என்ன, லெசன்ஸ் என்ன. இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு இதான் வாழ்க்கை கல்வின்னு சொல்லுவாங்க. ஸ்கூல்ல படிக்கிறது ஏட்டுக்கல்வி. ஏட்டுக்கல்வி வந்து அது வேற மாதிரி அறிவு சார்ந்தது. ஆனா இந்த வாழ்க்கை கல்வி இருக்கு இல்லையா, இது ரொம்ப அனுபவம் சார்ந்தது, உணர்வு சார்ந்தது. இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப இந்த வாழ்க்கை கல்வி எப்படின்னா, இந்த மாதிரியான டெஸ்ட் எப்படி ஸ்கூல்ல டெஸ்ட் எக்ஸாமா வருதோ இது மாதிரி டெஸ்ட் நம்ம கிடைக்கத்தான் செய்யும். அப்ப இதுல வந்து கடந்து நம்ம போகணும், அங்க சிக்கி கொண்டு இருக்கக்கூடாது. இது எப்படின்னா, பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போறாங்க, ரிசல்ட் ஒழுங்கா கிடைக்கலையா, இப்ப அங்கேயே அவங்க உட்காந்துருக்க முடியாது. விழுவது வெட்கமில்லை, விழுந்து கிடப்பதில் தான். அப்ப அதை கடந்து நம்ம போகணும். அப்ப கடந்து போகிறதுக்கு அற்புதமான ஒரு யுக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒவ்வொரு காயங்கள், ஒவ்வொரு அந்த உங்களுக்கு ஏற்பட்டிருக்க அந்த கசப்பான அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கொண்ட குறைந்தது 3 பாடங்கள் என்ன, அதன் மீது கவனம் வைங்க. இம்மிடியட்லி உங்களோட body and mind energy shift ஆகிறத நீங்க உணர முடியும், இம்மிடியட்லி உணர்வீங்க. ஸோ இப்போ உங்க மைண்டில் ரொம்ப அதிகமாக இருக்கிற அந்த வேதனை, அந்த சோகம் என்ன, எதை பற்றி தான் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கீங்க? அப்போ அந்த ஒரு ஃபைலை எடுங்க. இப்ப அந்த ஃபைலில் நீங்க கற்றுக்கொண்ட மினிமம் 3 அல்லது 5 அப்படி லிஸ்ட் பண்ணி எழுதுங்க. இப்போ இது எழுதுறதுக்கு உங்க மைண்ட் இடம் கொடுக்காது, ஏன்னா அதுக்கு பிடிக்காது. அதுக்கு வந்து மீண்டும் உங்களை அங்கே தான் இழுக்கும். இதெல்லாம் செஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு திருப்பி அங்கேயே தான் போயிட்டு உலாவி கொண்டிருக்கும். இப்போ எவ்வளோ நேரம் அங்கே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, பலவீனமாக தான் இருக்க போறீங்க. அப்போ நீங்கள் அது போரிங்காக இருந்தாலும், இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு ஒரு மைண்ட் ஒரு எனர்ஜியை கொடுத்தாலும் கண்டுக்காம ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு உங்க ஜேர்னலையோ ஒரு புத்தகத்திலோ ஒரு பேப்பர்லையோ எழுதுங்க. இந்த ஒரு இஷ்யூல நான் கற்றுக்கொண்ட 3லேருந்து 5 பாடங்கள் என்ன அப்படின்னு கண்டிப்பாக எழுதுங்க. நீங்க எழுதும் பொழுது உங்க பிரெயின்ல அந்த நியூரோ பாத் உருவாக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க என்ன செய்றீங்கன்னா, அது அப்படியே பலவீனமாக இருக்கிறத பலமாக நீங்க மாற்றுறீங்க. ஏன்னா இப்ப நீங்க அந்த பாடங்களை கற்றுக்கொண்ட போதனைகள் என்ன, லைஃப் லெசன்ஸ், வாழ்க்கை கல்வி, அதன் மீது இப்ப நீங்க கவனம் வைக்கிறீங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து போரிங்கா இருக்கும், அது வந்து உங்களுக்கு வந்து செய்ய விடாது.
கண்டிப்பா நீங்க கோ த்ரூ பண்ணுவீங்க. இந்த ஆடியோ கேட்ட பிறகும் அதை நீங்க செய்ய மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். ஆனா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக, இன்னும் நல்ல விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்காக இன்றைக்கு இரவு உறங்குவதற்கு முன்பு அந்த ஒரு சோகமான ஒரு ஃபைல், அந்த காயம் என்ன, அந்த ஃபைலை எடுத்துட்டு இப்ப ஃபைல்ல நீ கத்துக்கொண்ட ஒரு 3லேருந்து 5 விஷயங்கள் என்ன அப்படின்றத அழகாக கண்டிப்பாக நீங்கள் எழுத வேண்டும். வாழ்க்கையில் இந்த சவால்கள் என்பது வாழ்க்கையில் ஒரு முடிவு இல்லைங்க, இது எல்லாமே ஒரு புதியது ஒரு துவக்கம் தான். அப்ப இந்த புதிய துவக்கத்துக்குள்ள நீங்க போகணும். பழசுலே நீங்க சிக்கி இருக்கக்கூடாது. புதிய துவக்கத்துக்குள்ள போகணும் அப்படின்னா அந்த காயங்கள்ல ஏற்பட்ட போதனைகள், நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன, அதன் மீது கவனம் வைங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வாழ்க வளமுடன்.